பருவதராஜகுல மீனவர் சமுதாய மக்களுக்கு எங்கள் அன்பான வணக்கம். முக்கிய அறிவிப்பு. பருவதராஜகுல மீனவர் matrimony.com வெப்தளத்தில் பதிவு செய்தவர்களுக்கு வேண்டுகோள். நம் சங்கம் மற்றும் அறக்கட்டளை வாயிலாக நடத்தப்படும் பர்வதராஜகுல மீனவர் மேட்ரிமோனி வெப்தளத்தில் மணமக்கள் விவரங்களை பார்வையிட இது நாள் வரை கட்டணம் செலுத்தாதவர்கள் உரிய கட்டணத்தை செலுத்திட அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். வெப்தளத்தில் பதிவு செய்து கட்டணம் செலுத்தியவர்களுக்கு மட்டும் மீனவர் குரல் மாத இதழ் மணமேடை பகுதியில் இலவசமாக மணமக்கள் விவரங்கள் புகைப்படத்துடன் வெளியிடப்படும். விரைவில் நடைபெற இருக்கின்ற 19வது மணமக்கள் அறிமுக விழாவில் வெப்தளத்தில் பதிவு செய்து கட்டணம் செலுத்தியவர்களுக்கு மட்டுமே முன்னுரிமை வழங்கப்படும். 300க்கும் மேற்பட்ட வரன்களை வெப்தளத்தில் பதிவு செய்தவர்கள் உடனடியாக கட்டணம் செலுத்தி மீனவர் குரல் மணமேடையில் வெளியிடவும் 19வது மணமக்கள் அறிமுக விழாவில் கலந்து கொள்ள வாய்ப்பினை பெற்று பயன்பெற அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இப்படிக்கு பருவதராஜகுல மீனவர் பொது அறக்கட்டளை, தமிழ் மாநில பருவதராஜகுல மீனவர் சங்கம், விழுப்புரம். நன்றி.